வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். பிஸ்னஸில் நிறைய வேர்ட்டிக்கல் இருக்குது, பட் இது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த பத்து ஸ்டெப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் ஸ்கை ராக்கெட் மாதிரி போகும். இதை நம்ம சரியாக பண்ணுறோமா? முதல்ல யாருக்கிட்ட நீங்கள் செல் பண்ணுறீங்க, உங்களுடைய ப்ராடக்ட் சர்வீசஸை யாருக்கிட்ட செல் பண்ணுறீங்க அப்படின்ற மார்க்கெட் சினாரியோ உங்களுக்கு தெரியணும். முதல் விஷயம் அதுதான். நீங்கள் பிகினராக இருக்கலாம் அல்லது ப்ரொஃபஷனலாக இருக்கலாம், இந்த ரூலை மட்டும் நீங்கள் மொற மறந்துடவே மறந்துடாதீங்க, சரியா? எந்த அளவுக்கு நீங்கள் போனாலும் வந்து உங்களுடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் கஸ்டமர் ரீச் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ப்ராடக்ட் மேலே சர்வீஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், சரி? உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், அதை நீங்கள் சேல் பண்ணணும். இதற்கு நிறைய வழிகள் இருக்கு, சரி? ஆடியன்ஸ் எப்படி கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு இது என்ன சொல்லுவாங்கன்னா டாப் லெவல் டார்கெட் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்களுடைய ஹெச்என்ஐ கஸ்டமரை கூட கொண்டு வரும். ஹெச்என்ஐன்றது ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல் கஸ்டமரை கொண்டு வருது. அவங்கள எப்படி எடுத்துட்டு வருது? ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ்க்குன்னு சில டேட்டா பேஸ் இருக்கு. அந்த டேட்டா பேஸ் அக்வயர் பண்ணணும். Success secret equal to data base source பண்றது. டேட்டா பேஸ்ன்றது நம்பர்ஸ், லீட்ஸ் எங்கேருந்து எடுக்கிறது, அதை நம்ம கற்றுக்கணும். அப்பதான் டாப் லெவல் டார்கெட் மார்க்கெட்டுக்கு நம்ம போக முடியும், சரியா? அதே மாதிரி யார் வந்து நம்மகிட்ட பை பண்றா அவங்கள பத்தி தெரியணும். சேல்ஸ் பீப்புள் வேர்சஸ் ஆடியன்ஸ், அந்த கஸ்டமர். இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோட குரு சொல்லுவாங்க, இந்த ப்ராசஸ் இருக்கு பார்த்தீங்களா, உங்களுடைய கஸ்டமருக்கும் உங்களுக்குமான அந்த ப்ராசஸ், சேல்ஸ் ப்ராசஸே டேட்டா ட்ரிவன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய டேட்டாவை பொறுத்து தான். ஒன்று, நீங்க என்ன மாதிரி கஸ்டமர் எடுக்கிறீங்க, எங்க இருந்து டேட்டா பேஸ் எடுக்கிறீங்க. ரெண்டாவது, என்ன வச்சு அவங்கள்ட்ட பேசுறீங்க, புரியுதா? இது வந்து நீங்க ஒரு கஸ்டமருடைய ப்ரொஃபைல் தெரியாம பேசுறவங்களா இருக்காங்க. நிறைய பேர் பேசும்போது முன்னாடி யார் இருக்கா என்ன இருக்கானே தெரியாது. நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒன்று மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது. முதல்ல லாஜிக்கலா இருக்கணும், சரியா? முதல்ல அவங்கள பத்தி விஷயங்கள் தெரியணும். அவர் எந்த ஏரியால இருந்து வராரு, மேபி வந்து ஒரு பிசினஸ் ஓனரா இருக்காரு, ஒரு சிஓ இருக்காருன்னா அவரோட கம்பெனி சைஸ் என்ன, டர்ன் ஓவர் என்ன, எங்க லொகேஷன் எங்க, அவரோட ஜாப் டைட்டில் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுனீங்கன்னா அந்த கேஸ் வந்து க்ளோஸ் ஆகும். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த நேராக கொண்டு போகணும். அந்த ஆடியன்ஸ் வந்து நம்மளுடைய தாட் ப்ராசஸ்ல நம்ம வந்து சில ப்ராடக்டை சர்வீசஸை பிச் பண்ணும்போது அதை விட்டு அவங்க விலகிடக்கூடாது. அந்த கா அந்த அவங்களுடைய அந்த ஆட்டிடியூட் வந்து நகரவே கூடாது. ஐயோ போர் அடிக்கிறான்டா, சொன்னதே சொல்றான், எதிர்பார்த்ததை சொல்லலை, டைரக்டா பாயிண்ட்டுக்கு வந்திருக்கலாம். இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு. முதல்ல நீங்க டேட்டா பேஸை சரி பண்றதுக்கான விஷயத்த பாருங்க. நிறைய பேர் டேட்டா பேஸ் இல்லாம மார்க்கெட்ல ஓடுறீங்க. நிறைய பேருக்கு டேட்டா பேஸ் எடுக்க தெரியல. சோசியல் மீடியால நீங்க எடுக்கலாம், அதுக்கான நிறைய ஆப் ஆப்லாம் இருக்கு, சரியா? அடுத்தது, நீங்க பிசினஸை பேசும்போது ஒரு கஸ்டமரோட ப்ரொஃபைல் தெரிஞ்சிருச்சு, இப்ப நீங்க பேசுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன ஐடியா இருக்கு, நம்ம ப்ராடக்ட்டை பத்தி என்ன ஐடியாவை நீங்க உங்களோட பேச்சில் கொடுத்துருக்கீங்க. ஒரு சிஇஓ லெவல்ல இருக்கவர் எப்படி திங்க் பண்ணுவாரு, அதே ஒரு எம்ப்ளாயி லெவல்ல இருக்கவர் எப்படி திங்க் பண்ணுவார், ஒரு பிசினஸ் உமன் எப்படி திங்க் பண்ணுவாங்க, ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி திங்க் பண்ணுவாங்க, இதை நீங்க திங்க் பண்ணி அதை அதுக்கான இன்ஃபர்மேஷன் நீங்க கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த சேல் வந்து க்ளோஸ் ஆகும்.